நாம கடவுளுடைய சமூகத்துக்குள்ளாக போகும்போது அது ஒரு ஆராதனையாக இருக்கலாம், வீட்டில் குடும்ப ஜபமாக இருக்கலாம், எப்போ இருந்தாலும் கர்த்தரை துதித்தலுடனே அவருடைய சன்னதிக்குள்ளாக போக வேண்டும். எப்படி துதித்து பாட வேண்டும் என்றால் கர்த்தரை கம்பீரமாய் கம்பீரமாய் துதித்து பாட வேண்டும். ஏன்னா அவர் தான் மகா தேவனும் ராஜனுமாயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சென்னையில் இருக்கக்கூடிய CSI Zion சர்ச்சில் நான் ஆராதித்து வருகின்றேன். தேவனை ஆராதிக்கும் பொழுது மாதத்தின் இரண்டாவது வாரத்திலே 95வது சங்கீதத்தை பாடலாக பாடுவது வழக்கமாக இருக்கின்றது எங்களுடைய ஆராதனை முறையில. இந்த சங்கீதத்தை நாம் படித்து பார்க்கும்போது பிரியமானவர்களே, 11 வசனங்களிலே 3 பாகங்களாக பிரித்து விடலாம். முதல்ல தேவனுடைய மகிமையை பாடுவோம், அடுத்தது தேவனுடைய மகத்துவத்தை பாடுவோம், அதுக்கு அடுத்தது தேவனுடைய மேன்மையை பாடுவோம். முதல்ல பார்க்கும்போது தேவனுடைய மகிமையை எப்படி பாடுகின்றோம் இந்த சங்கீதத்திலே என்றால், முதலாவது வசனத்திலே கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள், துதித்தலுடனே அவர் சன்னதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாடக்கடவோம். கர்த்தரே மகா தேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாயிருக்கிறார். இந்த வசனத்துல கம்பீரத்தோடு துதித்தலோடு கூட கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளாக வர வேண்டும். நாம கடவுளுடைய சமூகத்துக்குள்ளாக போகும்போது அது ஒரு ஆராதனையாக இருக்கலாம், வீட்டில குடும்ப ஜபமாக இருக்கலாம், எப்போ இருந்தாலும் கர்த்தரை துதித்தலுடனே அவருடைய சன்னதிக்குள்ளாக போக வேண்டும். எப்படி துதித்து பாட வேண்டும் என்றால் கர்த்தரை கம்பீரமாய் கம்பீரமாய் துதித்து பாட வேண்டும். ஏன்னா அவர் தான் மகா தேவனும் ராஜனுமாயிருக்கிறார். அடுத்தது பார்க்கும்போது அவருடைய மகத்துவம், அந்த மகத்துவம் எப்படி இருக்கின்றது என்று பார்க்கும்போது, பூமியின் ஆழங்கள் அவர் கையில் இருக்கிறது, பர்வதங்கள் உயரங்களும் அவருடையவைகள், சமுத்திரம் அவருடையது, அவரே அதை உண்டாக்கினார், வெட்டாந்தரையும் அவருடைய கரம் உருவாகிற்று. ஆறாவது வசனத்திலே நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். பிரியமானவர்களே, எப்படியாய் நாம் கடவுளை துதித்து ஜபத்துடனே அவரை பணிந்து குனிந்து ஆராதிக்க வேண்டும் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. உங்களால் முடிந்தவரை நீங்கள் முழங்கால் படியிட்டு தேவனை ஆராதிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு வாலிப பிள்ளைகளுக்கு குறிப்பாக பிரியமானவர்களே, முழங்கால் படியிட்டு ஜெபிப்பது எப்படி என்றே தெரிவதில்லை.
நீங்க உங்க பிள்ளைகளிடத்துல, உங்க பேர பிள்ளைகளிடத்துல முதல்ல கற்றுக் கொடுக்க வேண்டியது முழங்கால் படியிட்டு ஜெபிக்க கற்றுக் கொடுங்க. எலியா தீர்க்கதரிசி எப்படி ஜெபித்தார் என்று பார்ப்போங்களேன். தன் முகம் முழங்காலிலே படுமளவுக்கு குனிந்து பணிந்து ஜெபிக்கின்றார். ஏன்னா சர்வத்தையும் சிருஷ்டித்த அவர் முழங்காலிலே நிற்கும் பொழுது அந்த கால்களுக்கு பலனை தருகின்ற தேவனாக இருக்கின்றார். அதற்கு பிறகு நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களாயிருக்கிறோம், மேய்ச்சலின் ஆடுகளாயிருக்கிறோம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்க இருங்கள் என்று 8வது வசனத்திலே சொல்கிறார். ஏனென்றால் இஸ்ரவேல் மக்களை அவர் நடத்தி வரும்பொழுது இருதயம் கடினப்பட்டவர்களாய் காணப்பட்டதினாலே அவர்களாலே கானானை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. பிரியமானவர்களே, நமக்காக ஆண்டவர் பரம கானானை வைத்திருக்கின்றார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கும்போது இருதயம் கடினப்பட்டதாய் இருக்குமே ஆனால் அந்த இருதயத்தை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இருதயம் கடினப்பட்டவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் உங்களிடையே ஏவினார்களே ஆனால் நிச்சயமாக அவர்களுக்காக ஜெபியுங்கள். அது உங்களுடைய கணவராக இருக்கலாம், உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், உங்களுடைய வீட்டின் சூழ்நிலையாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் ஆண்டவர் இந்த நாளிலே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்திலே கோபம் மூட்டின போது சோதனை நாளில் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள். நீங்கள் பரம கானானை அடைய தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். அவரே மகாதேவனும் எல்லா தேவனுக்கும் ராஜமாய் இருக்கிறார். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான சங்கீதத்தை நாங்கள் தியானிக்க தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இப்பொழுதும் உம்முடைய மகிமையை, உம்முடைய மகத்துவத்தை, உம்முடைய மேன்மையை நாங்கள் உணர்ந்தவர்களாய் எங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாமல் கர்த்தாவே உம்மிடத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கும் போது நீர் எங்களை ஏற்று வழிநடத்தும்படியாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.